நம்ம விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி ஆனால் காலைல வயலில் நிற்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சம்பா சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சம்பானாவே நமக்கு நல்லா ஞாபகம் வர்றது நெல் தான். அந்த நெல்லை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நெல் நாட்டுற ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நெல் ரகம் தேர்வு தான். ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெல் குடோன்லேயோ இல்லை ஒரு அக்ரோ சென்டர்லேயோ போயிட்டு நெல் வாங்கிடுவாங்க. ஃபஸ்ட்டு விதை நெல் வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 30 கிலோ இந்த ரேஞ்ச் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. பொன்னி இது மாதிரி இருந்தால் பொன்னி, இம்ப்ரூவ்டு பேடி இது மாதிரி இருந்துச்சுன்னா அமோக்கு, அக்ஷய் இது மாதிரி இருந்துச்சுன்னா 10 கிலோ பேக்கிங்கில் வரும். மீதி இந்த 45 அடி 45 குண்டு நெல் இது மாதிரி வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார்மர் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி நெல் யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெல் வாங்கிட்டு வந்து தான் அப்படியே நெல் வயலில் தெளிக்க மாட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊறல் போடுவாங்க. ஊறல் போடுறது கட்டாயமாக எல்லா இடத்துலையும் அந்த இது வழக்கம் இருக்குது. நெல் நடவு முறை கட்டாயமாக ஊறல் போட்டு தான் எடுத்து வைப்பாங்க. இப்போ நம்ம ஊறல் போடுறது எப்படின்னா வாங்கிட்டு வந்து நெல்லை அப்படியே வந்து நம்ம தண்ணியில் கொட்டுறது கிடையாதுங்க. நம்ம வாங்கிட்டு வந்த நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா நார் சாக்கு, அந்த சாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விதையை வந்து மாற்றணும். வாங்கிட்டு வந்த நெல்லை வந்து மாற்றணும். அந்த நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் விடியகாலம் வந்து ஒரு 6 மணிக்கு கரெக்டாக ஒரு 24 மணி நேரம் தண்ணியில் இருக்க மாதிரி வைக்கணும். இப்போ நீங்கள் நெல் ஊறல் போட்டு 24 நேரம் ஆயிடுச்சுங்க. அதுலேருந்து எதுவும் மாறி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாறி இருக்காது. நெல்லில் மாற்றம் எதுவும் இருக்காது. அந்த நெல்லை என்ன பண்ணுறீங்க, எடுத்து நீங்கள் மேலே வைக்கணும். அதாவது தண்ணியிலேருந்து எடுத்து மேலே வைக்கணும். இப்போ நம்ம அந்த நெல் எடுத்து வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் முடிஞ்சிச்சு. இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல் நாற்றுக்குண்டான ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாற்று எப்படி அந்த இடத்த வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாற்று எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வயலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த தேர்வு பண்ணிக்கணும். ஆடோ மாடோ எதுவும் உள்ளே நுழையாத அளவுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் தெளிக்கும் போது அதை எடுத்துரும்.
பயமுறுத்துறவன் ஒருத்தன் தேவை.
அதெல்லாம் கோழிலாம் உள்ளே போகாத அளவுக்கு கொஞ்சம் காட்டை விட்டு அவுட்டரில் இருக்க மாதிரி நாற்று போடணும். அது மாதிரி இடத்த நல்லா க்ளீனான ஒரு இடத்த தேர்வு செஞ்சுட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வயலை வந்து நிறவணும். நிறவிட்டு வயலில் உங்களுக்கு சத்து நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவும் ஃபெர்டிலைசர் வந்து அப்ளை பண்ண தேவையில்லை அந்த இடத்துக்கு. ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சம்பா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பா குருவை மாறி மாறி பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமமாக வந்து பார்த்தீங்கன்னா சீராக நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் சத்து இந்த சத்து இருக்காது. அதனால வந்து என்னன்னா நம்ம ஒரு பேரூட்ட சத்து கொடுப்போம். அந்த பேரூட்ட சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஏபின்னு சொல்லுவாங்க. இந்த டிஏபிங்கிற உரம் வந்து நெல் நாட்டுக்கு ரொம்ப கட்டாயமும் கிடையாது. எந்த மாதிரி இடத்துக்குலாம் ரொம்ப முக்கியமான தேவைப்படுது அப்படின்னா தொடர்ந்து ஒரு விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா முப்போகம்னு சொல்லுவாங்க. அதாவது சம்பா 2 குருவை, இந்த 3 போகமும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வயலே ஓட்டிட்டு இருக்காங்க, நாற்று விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பாஸ்பரஸ் சத்து ரொம்ப பற்றாக்குறையாக போகும். நெல் வேறு ஒன்றா பாஸ்பரஸ் சத்து ரொம்ப முக்கியங்க. நைட்ரஜன் இருந்தால் தான் பயிருமே நல்லா கருகருப்பாக வருங்க. இந்த மாதிரி சத்து பற்றாக்குறை இடத்துல இந்த என்பிகேவை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் பண்ண மாட்டாங்க. சும்மா ஒரு சில டைமில் வந்து காய்கறி பயிர் இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் பண்ணுவாங்க. அது மாதிரி இடத்தெல்லாம் கட்டாயமாக மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான சத்து இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உரமும் தேவைப்படாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டு எரு, மாட்டு எரு இது மாதிரியும் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலை சத்து இது மாதிரியும் போட்டு நாற்று விடலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்டாயம் கிடையாது. நீங்கள் நார்மலாக நெல் நீங்கள் வயல் ரெடி பண்ணிட்டு அப்படியே நாற்று விட்டாலும் பயிர் வரக்கூடியது தான். இப்போ நீங்கள் நெல் நாற்று போடக்கூடிய இடத்த வந்து நீங்கள் ரெடி பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாள் முடிச்சு வச்சிருக்கோம்ல நெல் விதை, அந்த விதைக்கு வந்து இப்போ நம்ம போகலாம். அது எப்படி வந்து நம்ம இந்த இடத்துல போடலாங்கிறத பற்றி பார்க்கலாம். கரெக்டாக 1 இன்ச்சு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிப்பாட்டிடுறீங்க. சரிங்களா? சேறு தெரியாத அளவுக்கு சமமாக தண்ணி நிப்பாட்டிட்டு, தண்ணி வந்து மெயினாக என்னென்னா களங்கள் இருக்கக்கூடாது. களங்கள் இல்லாத டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா பரவலாக பரவலாக விசிறி விட்டிங்கன்னா எப்படின்னா இப்போ அவுட்ரு கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 அடி தள்ளி அந்த கேப் விட்டு கரெக்டாக போடணும். கரெக்டாக போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக ஒரே சீராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெல் வந்து நல்லா நீங்கள் எப்பயும் போல் விசிற மாதிரி பொறுமையாக விசிறிக்க வேண்டியதாங்க. இப்போ நம்ம நெல் விதையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண பிளேஸில் விதைச்சி முடிச்சாச்சுங்க. இந்த தெளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெளிச்சதுக்கப்புறம் தண்ணி அப்படியே விட்டுறலாமா, அந்த நெல் பயிரை எதுவும் நீங்கள் பார்க்கவே தேவையில்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பார்க்கணுங்க. இன்றைக்கி தெளிச்சதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த தண்ணியிலேயே விதை இருக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மாலை வந்து ஒரு 6 மணி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக டோட்டலாக நாற்றுற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை ஒரு 6 மணி அல்லது ஒரு வெயில் ரொம்ப அதிகமாக வெயில் வரக்கூடாது, ஒரு 7 மணிலேருந்து ஒரு 8 மணி அந்த டைமில் காலையில் திருப்பி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ப்ரெஷராக விடக்கூடாது. ஊறி அப்படியே ஓடி போகிற மாதிரி, அப்படியே இப்படி வலிஞ்சு போகிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஃபுல்லாக ஊறி வந்து பார்த்தீங்கன்னா நாற்று வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நெல் முழுகிற அளவுக்கு தண்ணி கரெக்டாக நிப்பாட்டிக்கிறீங்க. இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 நாள். சரிங்களா? அதாவது நெல் நாற்று வந்து வேர் பிடிச்சி அந்த முளைப்பு வந்து மேலே நிமிர்ந்துருக்கும். சரிங்களா? மேல் நோக்கி நிமிர்ந்துருக்கும். அந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் நாற்று அந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மண்ணில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த தண்ணி வெளியே எடுத்து வர்றது உள்ளே எடுத்து வர்றது இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபீல்டு ரெடி பண்ணி நெல்லும் விதைச்சி எல்லாமே தண்ணியும் கரெக்டாக எப்படி மெயின்டைன் பண்ணு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டிங்க. இதை நம்ம எத்தனை நாளில் திருப்பி நம்ம வெளியே எடுக்கலாம், அந்த பயிரை எடுத்து நம்ம வயலில் நடலாம்னு பார்த்தீங்கன்னா வயலை வந்து ஃபார்மர் ரெடி பண்ணுறதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் மாறுங்க. அதாவது 25லேருந்து 35 நாளுக்குள்ளே நீங்கள் எடுத்து வயலை நட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த நாற்று. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலில் எப்படி பயிர் நடுறதுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கட்டாயமாக உங்களுக்கு சொல்கிறேங்க. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிருப்பீங்கன்னா நெல் நாற்று எப்படி ரெடி பண்ணலாங்கிறத நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.